அடுத்ததா வந்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னாக்கா வந்து ஒரு மதம் வந்து அதுல வந்து ஒரு முற்போக்கான கருத்துக்கள் இருக்கும், சில பிற்போக்கான கருத்துக்கள் இருக்கும். ஆஹ் இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து எல்லோரையும் அன்பு செய்யணும், எல்லோரையும் சகோதர சகோதரர்களாக பார்க்க வேண்டும், இப்படி சொல்றது ஒரு முற்போக்கான கருத்து. அதே நேரத்துல வந்து அதுல உள்ள பிற்போக்கான கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உதாரணமா வந்து இப்போ கூட வந்து ஒரு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல வந்து அந்த இஸ்ரேலிய மதவாதிகள் சில பேர் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து குழந்தைகளையும் பெண்களையும் கூட கொல்றது வந்து தப்பு கிடையாது அப்படியான ஒரு கருத்தெல்லாம் கூட வச்சாங்க. அப்போ ஆஹ் எல்லா காலத்துலயுமே அந்தந்த நாடுகள்ல வந்து ஆஹ் ஒரு மதம் வந்து ஒரு நாட்டுல அரச மதமா மாறும் பொழுது அந்த மதத்துக்கு வந்து பிற்போக்கான கருத்துக்களை உள்ள திணிக்கிறது, அது அரச ஒடுக்குமுறைக்கு பயன்படுத்துறது, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து ஒரு புதிய ஒரு கருத்தியலுக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த மாதிரி ஒரு வேலைகள்ல ஈடுபடும் போது அந்த ஏற்கனவே இருந்த மதங்கள்ல உள்ள பிற்போக்கான அம்சங்களை நீக்கிவிட்டு அந்த மதத்தை வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ஆயுதமாக கொடுக்கறது, அந்த அரச மதத்துக்கு எதிர்த்த ஆயுதமா கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த அடிப்படையில வந்து இப்போ வரலாற்று ரீதியா நம்ம இந்தியாவுல வந்து இப்போ சாதியினால ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த இந்து மதத்தின் அடிப்படையில இந்த இந்து மதத்துல இருக்கிற அந்த சாதி அமைப்புக்கு எதிராக வந்து ஒரு ஒரு மதத்தை நிறுவ வேண்டிய தேவை இருக்கிறதுனால அந்த காலகட்டத்துல அம்பேத்கர் என்ன பண்றாரு, புத்த மதத்தில் புத்த மதத்தை ஃபுல்லா படிக்கிறாரு. முதல்ல சீக்கியத்தை படிக்கிறாரு, அப்புறம் அது சரியா வரலன்னு சொல்லிட்டு புத்த மதத்தை வந்து படிக்கிறாரு. அதுல உள்ள பிற்போக்கான கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து அதுல இன்னும் சொல்ல போனா இந்து மத கருத்துக்கள்லாம் கூட அதுல இந்த மறுபிறப்பு ஆஹ் விதி அதை பத்தி எல்லாம் நிறைய இதெல்லாம் இருக்குதெல்லாம் எடுத்துட்டு அவர் வந்து இந்த மதத்தை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்க இதை வந்து ஒரு இந்து மதத்துக்கு எதிரான ஒரு இதா வந்து அவரு வந்து சொல்றாரு. ஆஹ் அப்படி வந்து ஒரு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அது ஒரு டூலா கொடுக்குறாரு. ஆஹ் இப்போ இதுல என்ன நடைமுறையில எப்படி வந்து மார்க்சியர்கள் இதை பாக்குறாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை வந்து இங்க அப்பத்துல இருந்தே இன்னைக்கு வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அப்போ இந்த உதாரணத்துக்கு லெனின் வந்து மதத்தை வந்து எப்படி வந்து ஆஹ் மக்கள்கிட்ட இருந்து அகற்ற முடியும் அப்படின்னாக்கா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா வந்து இந்த இம்பீரியலிசமும் முதலாளித்துவமும் கட்டவிழ்த்து கூடிய கட்டவிழ்த்து விடக்கூடிய அந்த விசை ஃபோர்ஸஸ் வந்து ஏராளம். அது பல்வேறு வடிவங்கள்ல வந்து இந்த மக்களை வந்து தாக்கும் பொழுது அவங்க வந்து அதை எதிர்த்து எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில வந்து அவங்க வந்து மதத்தை தேடுறாங்க, அதுக்கான அந்த ஆற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து தேடுறாங்க. அப்படிங்கும் பொழுது என்னைக்கு வந்து அந்த மக்கள் திரள் இந்த மூலதன ஆட்சிக்கு எதிராக, இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக கான்சியஸா உணர்வுபூர்வமாக அவங்க எதிர்த்து போராட போராடுறப்பதான் வந்து அவங்க வந்து மதத்தை விட்டு அவங்கள அவங்களே வெளில வர முடியும் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு.
ம். ம். ம்.
இதை வந்து நீங்க வந்து ஒரு க ஒரு புத்தகத்துல வந்து சொல்லி அதை அவங்கள இது பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அப்ப நம்ம ம மதத்தை பத்தி மார்க்சியர்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் இருக்கு. அது எந்த வரலாற்று ரீதியாக எந்த கட்டத்துல எப்படி வந்து அது வந்து மக்கள் மத்தியிலிருந்து விலகும் அப்படிங்கிறது ஒரு புரிதல் இருக்கு.
ம்.
அப்படி இருந்துமே இடதுசாரிகள் நிறைய பேர் வந்து இந்த ஆஹ் இந்த புத்த மதத்தை வந்து அம்பேத்கர் வந்து முன்னிறுத்தினதை அதை வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து சிலோனோட ஒப்பிட்டு இல்ல மியான்மரோட ஒப்பிட்டு தான் அதை பாக்குறாங்களே தவிர ஆஹ் இன்னும் சரியா புரிஞ்சிக்கல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ம். ம்.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
சரிதான் தோழர். அ அதான் ஒரு சரியான புரிதலின்மை தான் முதற் காரணம். நான் பேசுறது கேக்குதுங்களா?
ஆஹ் கேக்குது தோழர், கேக்குது.
அதனால இதுல பிரதான விஷயம் என்பது ஆஹ் சில மார்க்சியத்தை பற்றியும் அந்த பொருள்முதலாத அடிப்படையில் விஷயங்களை பார்க்கறதுலையும் உள்ள குறைபாடு தான். ஆஹ் ஏன்னா இப்ப ஆஹ் எல்லா மதங்களுமே வந்து சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அது போக்கானதாக இருந்திருக்கும். இப்ப இந்து மதம் என்று சொல்ல சொல்லும்போது கூட இந்திய சுதந்திர போராட்டம் போராட்டத்தின் பொழுது இந்திய மக்களை ஒன்றிணைப்பதற்கான ஒரு சக்தியாக அது பயன்படுத்தப்பட்டது காங்கிரஸ் கட்சியினால. நான் வந்து எந்த அடிப்படையில வந்து ஆங்கிலேயனை எதிர்த்து போராடுறது அப்படின்னு சொல்லும்போது அவங்க பல வழிகளை பார்த்துட்டு கடைசியில இந்து மதம் இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கு என்ற மாதிரியான அடிப்படையில பாலகங்காதரத்துல இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அந்த அடிப்படையில இந்தியத்தை கட்டமைப்பது, அது ஆங்கிலேய எதிர்ப்பு என்பதற்காக என்ற அடிப்படையில கட்டமைக்குது. இந்து மதத்தை வந்து வளர்ப்பதற்கு தான் இந்த ஆங்கிலேய ஆதிக்கம் ஒழியும், அந்த அடிப்படையில் ஒன்றிணை தான் அவசியம் என்று க கொண்டு போறாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த ஆஹ் ஆட்சி இந்த கம்யூனிஸ்டுகள் வந்தெல்லாம் அன்னைக்கு பத்தியெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுல எதிர்ப்பு காட்டலை. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த பௌத்த பௌத்தம் போன்ற தத்துவங்கள் வந்து பர வந்து நீங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு தத்துவமாக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு தத்துவமாக, ஒரு மதமாக முன்னிறுத்தப்படும் பொழுது விமர்சிக்கக்கூடிய இப்ப இந்து மதம் என்பது அன்றைக்கு கட்டியமைக்கப்பட்டு அதை வந்து அதை ஒரு மத ரீதியாக வந்து பெரிய கேள்விக்குள்ளாக்கி எல்லாம் அன்னைக்கு கேட்கல.
ஏன்னா அதுக்கான பெரிய ஆஹ் அந்த மாதிரியான அரசியல் ரீதியா இந்து மதம் என்பது எப்படி இந்த ஆரம்ப உருவானது, இன்னைக்கு எப்படி அது இருக்கு, எப்படி என்ற விஷயங்களை எல்லாம் பற்றி ஒரு பெரிய ஆஹ் அதை பற்றிய எதிர்ப்போ ஆதரவோ பற்றிய விஷயங்கள்லாம் இல்லை. ஏன்னா அது கலாச்சார பற்றிய கலாச்சார நிறுவனங்களுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் ஆஹ் சொல்லப்போனால் இன்னும் குறிப்பா தத்துவ ஆஹ் தத்துவத்தினுடைய முக்கியத்துவம் ஒரு ச ஒரு கட்சியை கட்டுவதிலையும் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதிலையும் ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை கொண்டு போவதற்கான முக்கியத்துவம், இதையெல்லாம் உணராத நிலையில இந்த விஷயங்களையும் அவங்க உணரல. இப்ப இந்த இந்த பாதிப்புல இருந்தா இன்னைக்கும் அந்த பாதிப்பு தொடருது. அதே அடிப்படையில தான் வந்து இன்னைக்கும் ஆஹ் வந்து இந்த இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத உணரல. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு இந்த மார்க்சியம் என்பது ஒரு மக்களினுடைய தத்துவமாக, மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவமாக, இந்த இந்திய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதை ஒரு பௌதிக ரீதியான சக்தியாக பேரளவுல மாறாம இருக்கக்கூடிய ஒரு நிலையில, நான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகள் இருந்தாலும் சரி, இங்கே சாராம்சத்துல மனிதர்கள் வந்து ஒரு ஜாதிய மனிதனாகவும் மதம் சார்ந்த மனிதனாகவும் அந்த மனிதனாகவும் தான் சட்ட ரீதியாகவே வாழ்வதற்கு அவன் பயிற்றுவிக்கப்படுகிறான். ஆனா மனோ ரீதியாகங்கிறது ரெண்டாவது விஷயம். சட்ட ரீதியாகவே ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஜாதியும் மதத்தையும் சேர்ந்தவனாக தான் இருக்க முடியும் என்ற சட்டத்தின்படி தான் இங்க வாழ்ந்துகிட்டு எல்லோரும். இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இதற்கு மா இந்த ஆஹ் அம்சத்தை சொல்லப்போனா இன்னும் இந்த ஜாதிய இன்னும் இப்ப ஜாதிய அடிப்படையில ஒரு பெரும் பெரிய ஒரு பெரிய இனம், ஒரு ஒரு பெரிய மக்கள் திரள் ஜாதிய அடிப்படையில் ஒடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அப்ப அவங்களுடைய மாற்றங்களுக்கு, அவங்களுடைய விடுதலைக்கு ஆன தத்துவத்தை ஒரு பௌத்தம் என்ற தரும் என்று உலகத்துல ஏற்றுக்கொண்டார்கள்னா அதை வந்து ஆஹ் சும்மா மொட்டையா வந்து மதம் என்ற அடிப்படையில மட்டுமே விமர்சிப்பது, அங்க போய் உட்கார்ந்துட்டு அந்த மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா தத்துவங்கள் எல்லா கருத்துக்களையும் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் அக்கு வேற ஆய்வு வேற பிரிச்சு போட்டு மார்க்சிய அடிப்படையில் ஆராய்ச்சி பண்றேன் அப்படின்னு சொல்லுவது என்பதெல்லாம் அப்ப இந்த வரலாற்று கட்டத்தை வந்து புரிந்து கொள்ளலை. சொல்லப்போனா இந்த குறிப்பிட்ட மதத்தை மதத்தினுடைய வரலாற்றையும் புரிந்து கொள்ளலை, நம்ம இந்த மார்க்சிய வளர்ச்சியினுடைய வரலாற்றையும் புரிந்து கொள்ளலை. இன்னைக்கு இங்க மார்க்சியம் என்பது எந்த அளவுக்கு, அது எந்த அளவுக்கு ஒரு அரசியல் ரீதியான சக்தியா இருக்கு, அது எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கைக்கும் அவங்க போராட்டத்துக்கும் துணையா இருக்கு என்பதை பற்றியெல்லாம் புரிதல் இல்லாம மிகவும் மேம்போக்காக அந்த ஏதாவது ஒரு குறிப்பு, அதான் அது எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய விஷயம் அப்படிங்கிற அடிப்படையில அந்த புத்தகங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அம்பேத்கர் சொன்னாரு அப்படி சொன்னாரு இப்படி சொல்வதெல்லாம் நம்மளுடைய போதாமை தான். நம்மளுடைய போதாமைன்னு சொல்லும்போது என்ன சொல்றோம்னா, மார்க்சியர்களுடைய தத்துவ புரிதல், தத்துவ வளர்ச்சி, அதை கொண்டு போன விதம், அதனுடைய பரவல், இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய குறைபாடு, ஒரு சரியான கம்யூனிஸ்ட் கட்சி இல்லாத குறைபாடு, எல்லா இது எல்லாத்தினுடைய தன்மையும் அதில் வெளிப்படும். நான் மாற்றான ஒரு சரியான திட்டத்தையும் சரியான ந மக்கள் நடவடிக்கைக்கான ஒரு நடவடிக்கைக்கான ஒரு வழியையும் முன்வைக்காம சும்மா கருத்தியல் ரீதியாக மட்டுமே வந்து விமர்சிப்பது என்பது ஒரு அதுவும் ஒரு கருத்து முதல்வாத சிந்தனை தான். சொல்லப்போனால் நம்ம இப்படி சொல்லி சொல்லிக்கலாம், நாங்கள் பொருள்வாதத்தின் அடிப்படையில் விமர்சிக்கிறோம். ஆனால் நடைமுறையில வந்து அந்த அந்த விஷயம் எந்த நடைமுறைக்கும் ஒரு தத்துவம் உதவலை அப்படின்னா அது வெறும் கருத்தியலாக இருக்குது என்பதுதான் கருத்து. அப்போ ஒரு குறிப்பிட்ட இங்கே இருக்கக்கூடிய பௌத்திய பௌத்த தத்துவமோ அல்லது வேற எந்த தத்துவங்களோ இங்கே தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த மற்ற சைவ சித்தாந்தம் என்ற இருக்கக்கூடிய அவர்கள் சிலர் கூட வந்து இந்த பேரு இந்த இந்து பேரு மதத்தை இந்துத்துவத்தை எதிர்க்கிறாங்க. இந்துக்கள் என்று ஒன்று ஒன்றாக வந்து அவங்களை இணைச்சாலும் கூட நாங்கள் இந்துக்கள் அல்ல, எங்களுக்கு இந்துக்கள் முரண்பாடு இருக்கிறது என்பது சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரியான கருத்துக்களை கூட நம்ம இன்னைக்கு வரவேற்கக்கூடிய கட்டாயத்துல தான் இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு அரசியல் பல்வேறு மாநிலங்கள்லையும் இது போன்றதான மாற்று இந்த மத வடிவங்கள்ல இந்த சிறு சிறு மதங்கள்லாம் வந்து இந்த இந்து பெருமதத்துக்கு எதிராக நாங்கள் வந்து அதோடு இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்ற நிலைகள்லாம் இருக்கு. இப்ப இந்த மாதிரியான சிறு சிறு எதிர்ப்புகளும் கூட அது மத வடிவங்கள் இருந்தாலும் அதை வந்து இன்றைய காலகட்டத்தில் நாம் அதை புரிந்து கொண்டு அதுக்கு ஆதரவு தர வேண்டியது நிலையிலையும் இன்னைக்கு முற்போக்காளர்கள் இருக்க இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு சும்மா ஒரு நடைமுறை பிரச்சனையில வந்து வந்து அப்பு வேற அணி வேற தத்துவார்த்தம் பேசுறது. ஆனா பொதுவான தத்துவங்களை பத்தி பேசும் பொழுது அதுல வந்து ரொம்ப மொக்கையா தொடர்பு இல்லாம பேசுறது, அதுல புரிதல் இல்லாம பேசுறது, ரெண்டு போக்குகள் தான் நிலவுது. இது மார்க்சியத்தினுடைய அடிப்படையான பிரச்சனைகளாக பொருளுக்கும் சிந்தனைக்கும் உறவு, கட்டுமானத்துக்கும் மேற்கட்டுமானத்துக்கும் உள்ள உறவு, ரெண்டுக்கும் உள்ள பரஸ்பர உறவு, ஆஹ் எந்த காலகட்டத்துல எந்த அம்சம் முன்னுக்கு வருகிறது என்ற விஷயம், இது எல்லாத்தையுமே சுத்தமா மறுத்துக்கிட்டு மொக்கையா வந்து வாழ்நிலையை தான் சிந்தனை தீர்மானிக்கிறது. அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே தனியா துண்டை எடுத்துக்கிட்டு வரட்டுத்தனமாக எந்தவித நடைமுறைக்கும் ஆஹ் அது உதவான ஒரு தத்துவமாக அதை மாற்றி வச்சுக்கிறது வந்து இந்தியாவில் ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய பின்னடைவு என்பதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி தோழர். ஆஹ்